வினோத் என்ன ஸ்பெஷல் வீட்ல? டாடி மாம்ஸ் அது என்ன சூடமா அது?
ஆமா, சூடத்த கூட கரைச்சு குடிப்பேன் நானு தண்ணியில.
டேப்லெட்டுன்னு நினைச்சாராம்.
கேசவ, இந்த மாரி பண்ணியிருக்கீங்களா? சூடத்த தண்ணியில கரைச்சு.
கட்டிங் போல இன்னைக்கு படத்துக்கு போகவும் அதான் மோந்து.
என்னவா?
ஐயோ! இன்னும் சாப்பிடலையே சிஸ், இனிமே தான். நானும் இன்னும் சாப்பிடல, சாப்பிடணும். மதியம் வந்து வெளியில வாங்கி சாப்பிட்டோம். சமைக்கல. ஸோ இப்பதான் சமைச்சோம். சாப்பிடணும். படத்துக்கு கிளம்பணும் இல்லையா? சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரெடி ரெடி ஆகி போயிடலாம் அப்படின்ட்டு.
அகில, என்ன கதை இன்னைக்கு சொல்லு.
சரி கொஞ்ச நேரம் லைவ் போடலன்னா இன்னைக்கு எப்படியும் வெளில போயிட்டா வீட்டுக்கு வர ஒரு மணிக்கு மேலே ஆயிடும். ஆனால் வந்துட்டு தூங்க தான் டைம் இருக்கும். ஸோ அதனால இப்போ லைவ் போடலான்னு கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டேன்.
பிரியாணி தான். இப்ப கேசவ பேர் பிரியாணியா?
கோட்டுங்க, கோட் போடணும், பார்க்கணும். பிரியாணி தானா? வீட்டில் பிரியாணியா? Okay okay.
என்ன படம்? கோட்டு படம். கோட்டுனா என்னது? ஆடு. நம்ம வேலு இப்ப ஆட போ
அகில் படத்தோட ஃபுல் நேம் என்ன? Hello everyone, hi. மாமா மானத்தை இப்படி
கப்பல் ஏத்துறியேன்னு போட்டிருக்காரா?
யூடியூப்ல ஏத்துறாங்களே.
அத சொல்லு பாரு அகிலு.
லைக் பண்ணுங்க. இன்னும் போலையா? எங்க பத்து மணி ஷோ தானே? மார்னிங் பத்து இல்ல, ஏஎம் இல்ல, நான் சொன்ன சொன்னது பிஎம். இனிமேதான். ஆ போட்டார் பட்டடி படத்தோட நேம். இன்னைக்கு கட்டிங் போடாம போங்க மாம்ஸ் மூவிக்கு.
வேலு, பண்றது இருக்கு பாரு வேலு.
ஏன் வேலை
நீ பண்றது இருக்கு பாரு.
மாம்சுக்கு அந்த பழக்கமே இல்ல வேலை. என்னால எத்தனை வாட்டி சொல்றது.
பாத்துக்க வேலு. இங்க யாரு பாரு பா பாப்பாலாம் சுத்திக்கினுது.
விஜய் ஃபேன் தான் ராமகிருஷ்ணன். வணக்கம் அப்பாஸ் பிரதர், சாப்பிட்டீங்களா? லைக் போடாத லைக் போட்டுருங்க.
விஜய், அஜித்.
மாசா இருக்கான் படம் தமிழ்.
விக்ரம் விக்ரம கூட ஃபேனா தான் இருந்தேன். ஆனா விக்ரம் ப பிடிக்கிறதே இல்ல இப்பலாம். என்னானே தெரியல.
நம்ம ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், எல்லாரையுமே பிடிக்கும் அவ்வளோதான். தளபதி இல்லை ராஜசேகர் பிரதர், அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை.
அஜித் படம் வந்தாலும் விட மாட்டேன்.
அவனுங்க ஃபேக் ஐடி என்ன பண்ண முடியும், அவங்க போய் தொலைட்டோன்னு விட்டுட்டான், அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை.
யார் ரஜினியா?
ரஜினி ஃபேனான்னு கேட்குறாரு.
ரஜினிக்கெல்லாம் ஃபேன் கிடையாது.
அன்பு, அன்பு தங்கம், யாரு டைம் அவுட் பண்ணது?
ஒரு அன்பு தான் கேட்குறதா?
ம்.
வாப்பா சீனா.
சீனா.
மாமாவுக்கு ரஜினி பிடிக்குமா? லைட்டா பிடிக்கும், ரொம்ப பிடிக்காது.
பிடிக்கும், பிடிக்கும்.
லைட்டா பிடிக்கும்.
பிடிக்கும்.
வணக்கம்.
பிடிக்காம இல்ல. பிடிக்கும்.
சாப்பிட்டேன் ஆகாஷ். நீங்க? ஐயையோ! சாப்பிடல, ஏதோ ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன். சாப்பிடணும். பாப்பா உட்காந்துருக்கா பின்னாடி. சாப்பிடணும். என்ன பிடிக்குமா? நானும் ஃபேமஸ் தான். வேலன் கேட்குறாரு பாரு.
வேலு, உன்ன பிடிக்காம இருக்குமா? வேலு தங்கமே. செல்லக்குட்டி நீ.
மதுரையில மாட்டுத்தாவணி.
நான் பக்கத்து தெரு மாட்டுத்தாவணி.
சீனா என்ன சாப்பிட்ட?
நீ ஏன் நீ மட்டும் மாட்டுத்தாவணி சொல்லிடுற? நான் என்ன தெருன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்?
நீ ஏன் மாட்டு தாவணியே சொல்லு.
பக்கத்து தெருவுன்னு சொல்லு.
இல்ல ஆட்டு தாவணின்னு சொல்லிட்டு போ விடு.
ஆ சரி.
இது கூட தெரியாதா?
<laughs> அங்க
ம். கேர்ள் பாப்பாஸ் தான். ஒருத்தி பேர் பட்டு, ஒருத்தி பேர் பிங்கி, ஒருத்தி பேர் டாமாய், ஒருத்தி பேர் பாப்பாய். டாம்சி அப்புறமா பாப்பான்னு சொல்லுவோம்.
வெங்கி தூங்கிட்டாள்.
ஹாப்பி ஓணம் அக்கா. எப்பா சீனா என்னைக்கு தான்ப்பா ஓணம்? எல்லாரும் ஹாப்பி ஓணம் ஹாப்பி.
ஆ டெய்லியும் ஓணம் ஓணம்ன்றீங்க. என்னதான் கதை உங்க கதை?
மாமா மண்டை பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு.
கேலண்டர் இல்லாம வீட்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மாமா காட்டணுமா? காட்டியாச்சு அன்பு, போதுமா? போப்பா அசோக், போட்டு வாப்பா, போப்பா, போட்டு மண்டையில போட்டுக்க போப்பா.
என்ன அன்பு சாப்பிட்டியா?